கதைக்கு மட்டும் சொன்னா போதுமா?
பிறகு
இந்த வெள்ளச்சாமி கதைக்கு சொன்னா போதுமா?
வேறங்க
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது ஒண்ணு செத் சொல்லிக்கிடி சண்டாளி.
உன்னோடுதான். யார் சாமி?
வெள்ளையம்மா, கண்ணுகளிக்காத வயசு, இருவரும் கழுத்துல மாங்கலியம் அணியாத அந்த வருவோம் இன்னைக்கு நான் வெள்ளமலை காட்டுக்குள்ள சந்திக்கிற நேரம்.
வெள்ளையம்மா. வயசு, பருவம், நேரம் ஆ
வெள்ளையம்மா, உனக்காக இந்த வெள்ளச்சாமி ஆசைப்பட்டு நீ கேட்க உனக்காக நான் வாங்கி கொடுப்பனே.
சரி.
எங்கடி மருகி நிற்கிற வெள்ளச்சாமி?
ஆ
நான் வந்திருக்கிறேன் வெள்ளையம்மா, நீ எங்க என்ன இருக்கிற?
ஓடி வா.
நம்ம கட்டதா வெள்ளையம்மா அழிஞ்சு போச்சு.
கை தட்டுங்கம்மா, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
நம்ம ஆபச நீதி அழியல. இன்னும் அதுக்கு இந்த மக்களிடத்துல வாழ்ந்துக்கிட்டு உண்மையினா இன்னும் எந்த குடியை தொட்டிருக்கிற?
ஏய் ஓடி வா.
அடி வாடி சண்டாளி, கணு மனசா உனக்கு நான் கூப்பிடுற சத்தம் உனக்கு கேட்கலையா வெள்ளையம்மா?
ஏய் ம்
எங்க இருக்கிற வாவலிய? அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஓய்
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
வெள்ளையம்மா, ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா.
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, என் இளங்கிலேயே ஓடிவாடி.
எங்க இருக்கிற? நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
ஓய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, அடியே இளங்கிலேயே ஓடி வாடி.
வெள்ளையம்மா, அடி ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வா வெளிய.
என் இளங்கிலேயே ஓடிவாடி.
உனக்கு சாலையில் இரண்டு மரம், மார்கட்டையம்பட்டி சாலையில் இரண்டு மரம்.
ஆமா சாமி
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
வெள்ளையம்மா, அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், மார்க்கேன் பட்டி சாலையிலே ரெண்டு மரம்.
வெள்ள
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
ஓடிவா ஓடிவா. உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
கைதட்டு கைதட்டு கைதட்டு.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழண்டாடும் தில்லை
வெள்ளையம்மா,
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
வனம்.
சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
அடியே சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழண்டாடும் தில்லைவானம்.
வெள்ள அடியறுப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, வெள்ளையம்மா திருப்பத்தூரா, நீ திருப்பத்தூரா.
ஏ திருப்பத்தூரா, திருப்பத்தூரா,
அடி அச்சடிச்ச உனக்கு சாயத்துண்டா.
ஏ அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, ஏ
ஓய்
திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா, ஏ அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையம்மா உடன் பிறந்த நீ உடன் பிறந்த
ஆமா.
உடன் பிறந்த
ஏ இளங்கிலேயே சண்டாடி ஓடி வாடி.
அடி ஏழு பேரு சன்னாரி உடன் பிறந்த உடன் பிறந்த இலங்கிலேயே சன்னாரி ஓடி வாடி.
பிறந்த நீ உடன் பிறந்த சாலையில உனக்கு ரெண்டும் மரம் வெள்ளையம்மா ரெண்டும் மரம் அங்க ரெண்டும் மரம் அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரம்
ரெண்டு மாறம் ரெண்டு மாறம் அடிசாலையிலே உனக்கு ரெண்டு மாறம் ரெண்டு மாறம் சமத்தாரே உனக்கு வச்ச மரம்.
ரெண்டும் மரம் அடி ரெண்டும் மரம் சுருட்டு நல்ல உனக்கு புளிய மரம் வெள்ளையம்மா புளிய மரம் அடி புளிய மரம் நீ சுழண்டாடும் உனக்கு தில்லை வனமா
புளிய மரம் புளிய மரம் ஏ புரட்ட நல்லே உனக்கு புளிய மரம் புளிய மரம் சுழண்டாடு உனக்கு தில்லை மரம்.
புளிய மரம் அடி புளிய மரம் சாலையில ரெண்டும் மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரமா.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
ஏ ஏ ஆ அரட்டல்ல புளிய மரம் உனக்கு பந்தாடும் தில்லைவனம். அப்படியே வெள்ளையம்மா சால புளிய மரத்தோறும் என் கூட வந்து விளையாட நேரம் என் சண்டாளி கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
சரி சரி சாமி. அப்படியா?
என்னென்ன கேட்பா?
என்ன வில்லாங்க?
என் வெள்ளையம்மா குளிக்க எத்தனை இடத்து மஞ்ச கேட்பா தெரியுமா?
எப்படி?
அதுக்கு முன்னாடி வெள்ளையம்மாளுக்கு விருது போடணும்ல.
ஆ ஆமாங்க.
ஆமா.
கண்ணுகளிக்காத பொண்ணு, கழுத்துற மாங்கலியம் தாளிங்கிற வேலையிலையாத பொண்ணுதான் இந்த வெள்ளுக்கு சொந்தக்காரி.
சரி சரி. ஓஹோ
இப்படிப்பட்ட ஆளுக்கு தான் நம்ம விருது கொடுத்து சபையேற்ற முடியும்.
சரிங்க. ஆ
இந்த பொண்ணு முகத்துல தண்ணி, முகத்துல மட்டும் தண்ணி அடிச்சு விடுமா? குடிக்க கொடுத்துறாதீங்க, முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க.
அடிங்கம்மா, தண்ணி இருக்காம்மா? தண்ணி அடிச்சு விடுங்க முகத்துல.
பொறுமை பொறுமை சாமி.
வாங்க டக்குன்னு வாங்க.
அப்படி வெள்ளு கொடுக்க ஊருக்காரங்க உத்தரவு போட்டாங்கன்னா நம்ம மேடை ஏற்றலாம்.
சரி சாமி. ஐயா, ஊரார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டியாளர்கள், உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணுமில்லை. கன்னிகள் யாத சின்னஞ்சிறு பெண்ணை மேலே ஏற்றி விருது கொடுக்கிற வழக்கம். உங்கள் சம்மதம் இருந்தா, அனுமதி இருந்தா மேடை ஏத்தலாங்க ஐயா. ஐயா சம்மதங்களா ஊரார்கள்? அண்ணே அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
ஆ விடுங்க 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 விடுமா.
சம்மதமா கை தட்டலாமா எல்லாரும்?
தேய்ச்சி விடாதம்மா, முகத்துல பலான்னு அடிச்சு விடு.
சந்தோஷ் சாமி.
கிறக்கத்துல இருப்பாக. அப்படிப்பட்ட ஆளு, அறியாத வயசு, தெரியாத பருவத்தில் பழகணும்.
ஆ சரி. ஆ
இந்த வெள்ளதுக்கார எடுக்கணும்னா கட்டியிருக்க தாடியை கூட கழட்டி வச்சு கொடுத்துட்டு தான் வெள்ளை மாளுக்கு அந்த சீர் கொட்டுவோம்.
என்ன?
அதுதான் வழக்கம்.
சரி சாமி.
அறியாத வயசு தெரியா திருவிருவில்லை வந்தால் உயர்த்தலான்னு சொன்னோம்.
ஆ
அப்படிப்பட்ட ஆள் ஒன்று நீ வந்து நிற்கிற சாமி.
வந்திருக்கு சாமி.
அந்த அறியாத வயசு பொண்ணுமையில நீ துட்டு வந்தது உண்மையினா வந்தது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி.
ஓடி வா.
அந்த மதுரை பாண்டிமுனி மதுரை நாட்டுக்காரே தென் தேசத்திலிருந்து மக்களை ஆளக்கூடிய ஆளு அந்த அதிகாரி பாண்டிமுனி தொட்டு வந்தது உண்மையினா.
ஹேய்
அப்படிப்பட்ட ஆள் நீ ஓடி வந்து உன்னுடைய அடையாளத்தை நீ வாங்கு. தொல்லி குதிச்சா வாக்களை ஒரு ஆளை மட்டும் சபைக்கு விடுங்கனே, எல்லாத்தையும் ஏற்றி விட்டுறாதீங்க.
ஏய் ஒரு ஆள் விட்டு மறைச்சிருங்கண்ணே.
ஒரு ஆள் வந்துட்டான். தொல்லி குதிச்சா வாக்களை மேலேறி வா.
கை தட்டுமா, கை தட்டுமா, சொல்ல கை தட்டுங்க.
இது உன்னோட அடையாளம்.
கைதட்டு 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 எல்லாரும்.
ஏ வெள்ளையம்மாளுக்கு நாம் பூற்ற சீரு. இந்த அடையாளத்தை வாங்க நீ தானே வெள்ளையம்மன் விருது விட்டணும்ல.
தம்பி தம்பி அங்கன ஒரு சேர் எடுத்து போடியா, ஏறி மேலே ஏறட்டும், மொத்தமா ஏற முடியாது.
தம்பி ஒரு சேர் எடுத்து போட்டு சென்றா வழி விடுங்க. இந்த பெண்கள்லாம் பேசாம உட்காந்துருக்கீங்களே, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
ஓரளவு சின்ன வயசு பிள்ளையில ஏற்றுக்கணே, ரொம்ப பெரிய பிள்ளையில
நம்ம ஊருக்காக கை தட்டு பாப்போம்.
ஓடி வா சாமி, ஓடி வா, ஓடி வா.
ஏற்றாதீங்க.
கைத்தட்டு கொலை போடு, கைத்தட்டு கொலை போடு.
ஏன்னா எல்லாம் எல்லாரும் கல்னிகளையா சிறு பிள்ளைய வந்திருக்கிறாங்க.
ஆ
ஏன்னா ஓரளவுக்கு சின்ன பிள்ளையில ஏற்றுங்க. ஏன்னா யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்குதுனே, பார்த்து பொறுமை பொறுமை சாமி. மைக்கு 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 மைக்கு.
பொறுமை சாமி, பொறுமை சாமி.
ஆமாம் சாமி, பொறுமையா.
ஆமா, அழுது ஏன் புலம்புறாய்?
மத்தாலைய வெள்ளியமா உள்ள சாமி மண்டிக்கிட்டு நீ உட்கார்ந்தாட சாமி.
சந்தோ சந் சந்தோ சந்தோஷமா ஆடு சாமி.
உட்காருக்கல, உட்காருப்பா. உன் சொல்லுக்கு நான் கட்டுப்படுவேன், என் சொல்லுக்கு இந்த நேரம் இப்போ நீ கட்டுப்படுத்த ஆகணும். உட்காரு, மண்டிக்கிட்டு உட்கார், உட்காரு சாமி.
இந்த ஒரு ரெண்டு பேரும் மேடைக்கு வாங்கண்ணே.
உன் பாட்டை பூரா நான் பாடி வருவேன். சந்தோஷமா ஆடிப்பாடி விளையாண்டுட்டு நம்ம போகலாம். உட்காரு, கீழே மண்டிக்கிட்டு உட்காரு. கீழே
இந்த ஒரு ரெண்டு பேரும் வாங்க தம்பிங்களா, மேடைக்கு வாங்க. வாங்கய்யா, மேடைக்கு வாங்கப்பா. அண்ணே வாங்கண்ணே.
மேடைக்கு ஸ்டேஜ் வானே,
இந்த சைடில் சைடில் கரண்ட்லாம் இருக்கு பார்த்து. இன்னொரு இன்னொரு ஆள் வர சொல்லுங்கண்ணே. ஒரு ஆள் வாங்கண்ணே.
இந்த ஒரு ஆள் வாங்க.
யாராவது வாங்க.
செருப்பை அவுத்துருங்கண்ணே, செருப்பை அவுத்துருங்க. இப்படியே நின்று போகணும், கீழே விழுந்துடக்கூடாது, அதுக்கு தான்.
சரி சாமி, அழுகக்கூடாது, சந்தோஷமா இருந்து ஆடுறங்கிற நீ அழுதுகிட்டு இருக்கிறியே, துக்கம் தாங்காம.
ஆமா சாமி, அழுதா கீழே இறக்கி விடுவார் சாமி.
யாரும் நம்மளை பேசினாங்களா? ஏம்மா அந்த பொண்ணோட சொந்தக்கார யாருமா? இங்கே வா, முன்னாடி வேலைக்கு வா. ஆமாம், ஏன்னா சந்தோஷமாக வந்து விளையாண்டு போகிற நேரம் அதுன்னு சொல்லுவோம். வர்றவங்க ஒரு குடியை வாழ வைக்க வர்றவங்க மன வருத்தத்தில் இவ்வளோ தூரம் அழுகிறதுக்கு காரணம் நம்ம அழுக மாட்டாங்க. இங்கே அதை ஆயால கூப்பிடு மேடைக்குப்பா. ஆமாம், ஏன்னா தெரிஞ்சு பேசியிருப்பாங்க, நம்ம இருக்குன்னு தெரியாமல் பேசியிருப்பாங்க.
ஆமா சாமி.
எது பேசியிருந்தாலும் உன் பிள்ளை தான் சாமி, ஒரு தெய்வம் நீ பார்த்து மன்னிக்கணும்.
ஆ
இதுக்காண்டி மனசு நொந்துக்கிட்டு நம்ம அழுகக்கூடாது. வந்த இடத்துல சந்தோஷமாக இருந்து போகணும். கேட்குற வரத்தை கொடுக்கணும். ஏம்மா எதுவும் பேச புட்டியலாமா? அப்புறம் ஏன் அழுகிற கேளு, விளக்கத்தை கேளுமா. ஏன் அழுகிற? மக்கள் அந்த குடியை காக்க நீ வந்திருக்கிற, நீதி கொண்டு நீ வந்துட்ட, அப்புறம் ஏன் அழுகிற? உனக்கு எதுவும் குறை வச்சாங்களா? எதுவும் பேசினாங்களா? அப்புறம் ஏன் சாமி மனசை வருந்தி அழுகிற?
சொல்லியிருந்தாலும் அந்த அம்மா மன்னிப்பு கேட்டு.
இந்த அந்த அம்மா ஒரு வயசு மீன் பொண்ணு பாரு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குது.
ஆமா, மன்னிப்பு கேட்டுருச்சு.
அதுக்கு கூட மன்னிக்க நம்ம நம்ம ஒரு தெய்வம் சரியா? சரி விடு, மனசை விடு சாமி. தெரிஞ்சு தெரியாமல் பேசியிருந்தாலும் மன்னிப்பக்கூடிய தெய்வத்தினுடைய குணம்னு சொல்லுவாங்க. மனசை வருந்தாத, சந்தோஷமா உன்னோட அடையாள வெளில வாங்கி நீ தோளில் போட்டு நீ சந்தோஷமா ஆடி போகலாம். விலகி
ம்
எந்திரி, உன்னுடைய அடையாளத்தை வாங்க.
எந்திரி சாமி, எந்திரிச்சு வா, எழுந்திருச்சு வா.
கைத்தட்டு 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 இல்லாம கைத்தட்டு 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 விசில் அடிப்பா.
எந்த சாமி வாங்க சாமி, வாங்க மாத்து வெள்ளையம்மா மாத்து வாங்க. அடையாளத்தை வாங்குமா, விருதை வாங்கு, வாங்க சாமி.
அடையாளத்தை வாங்க, உனத வாங்கி தோல் தோல்ல போடு.
போடு போடு, தோல்ல போடு.
ஆ, கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்க.
நடுவு நடுவா சாமி.
மற்ற சாமி உட்காந்து பொறுமை ஆடு, நீயும் பொறுமை ஆடு சாமி. ஏன்னா அங்கிட்ட கரண்ட் புசேசருக்கு பொறுமை பார்த்து அங்கிட்டு நீங்கள் அங்கிட்டு பார்த்துக்கிறங்கப்பா.
ஆ
உனக்காக மதுரை மதுரை மார்க்கெட்டு வீதியில நீ ஆசைப்பட்டு கேட்பங்கிறதுக்காக கடை கடையா அளந்து தெரிஞ்சு எத்தனை இடத்து மஞ்ச வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ஆ வீதியில சரி எப்படி
ஆ
எத்தனை விதமான மஞ்ச தச்சு குளிக்கிறவேன் சண்டாளினி தெரியுமா?
எப்படி சாமி?
ஏய்
ஏய்
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச ஏ அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ
ஏய் அரக்கு மஞ்சள், ஏய் அரக்கு மஞ்சள், ஏய் அஞ்சு மஞ்சள் சண்டாளி அரக்கு மஞ்சள், ஏய் அரக்கு மஞ்சள், ஏய் அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சள் ஏலேலோ.
அடி அரக்கும் மஞ்ச அரக்கும் மஞ்ச கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச உள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ
ஏய் குடகு மஞ்சள், குடகு மஞ்சள், ஏய் கொத்து மஞ்சள் சண்டாளி குடகு மஞ்சள், குடகு மஞ்சள், கொள்ளிடத்தில் சண்டாளி சிவக்கு மஞ்சள் ஏலேலோ.
குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச ஏ இளைய கண்ணி வெள்ளையம்மா குடிக்கு மஞ்ச ஏலேலோ
ஏய் இளைய மஞ்சள், இளைய மஞ்சள், ஏழு மஞ்சள் சண்டாளி இளைய மஞ்சள், இளைய மஞ்சள், இளைய கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சள் ஏலேலோ.
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச குடாரிதான் வெள்ளையம்மா குண்ட போட்டு அடி குண்ட போட்டு நீ கோயிலுக்கே வெள்ளையம்மா போறவனா ஏலேலோ
கொண்ட பட்டு கொண்ட பட்டு கோடாரிடா சண்டாளி கொண்ட பட்டு கொண்ட பட்டு கோவிலுக்கு சண்டாளி போனவாளா ஏலேலோ.
குண்ட போட்டு அடி குண்ட போட்டு பிள்ளையில உனக்கு ரவிக்கையடி அடி ரவிக்கையடி விதவிதமா உனக்கு அரங்கடி ஏலேலோ
ஏய் ரவிக்கை அடி, ரவிக்கை அடி, ஏய் இல்லையிலே உனக்கு ரவிக்கை அடி, ரவிக்கை அடி, விதவிதமா உனக்கு ஆடை அடி ஏலேலோ.
ரவிக்கையடி அடி ரவிக்கையடி அஞ்சு மஞ்சள் அறக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கும் மஞ்ச
ஏய் அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள் அடியை அழகலியா குளிக்கு வந்து
ஆ ஏ ஆ கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கும் மஞ்ச அஞ்சு மஞ்ச ரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடுகு மஞ்ச கள்ளாளருக்கு மஞ்ச ஏழிடத்திலேயே மஞ்சன்னு விதவிதமான மஞ்ச தச்சு குளிக்கிற வெள்ளையம்மா.
மஞ்சள்னு வெள்ளையம்மா
காதல கருகமணி போட்டு தண்டாக்கு முக்குத்தி இணைஞ்சு கண்ணமர மைய பூசி கண்டாங்க கருப்பச்சல கட்டி கோடாரி கொண்டு போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வந்து நின்னா வெள்ளையம்மானுக்கு நான் கொடுத்து பண்ணது ஒன்று ரெண்டு இல்லையா.
ம் போட்டு ஓஹோ ஆ சரிங்க
இன்னும் எண்ணி சொல்ல எழுபத்தி மூணு செருக்கும் சொந்தக்காரி அந்த வெள்ளையம்மா.
சரி
எழுபத்தி மூணு பொருள் எண்ணி வச்சு கேட்பா.
எழுபத்தி மூணு பொருள்.
நீ எங்கே கொண்டு போய் மறைச்சு வச்சாலும் எங்கடா இருக்கு எடுத்துட்டு போடாம்பா.
சரிங்க.
ஆமையா அப்படிப்பட்ட ஆளு நீ ஆட்டத்தில் போய் கிறங்கி போய் நிற்கிறியே சாமி.
ஆ ஆ ஆஹா துடி குறையாமல் சாமி, உன் வல்லமை குறையக்கூடாது.
பொறுமை இல்லை, பொறுமை பொறுமை. அம்மா சாமி அதுவே முடியாத ஒரு பொண்ணு மாட்டம் இருக்குது, பார்த்து பொறுமையா வா, பொறுமையாக வந்து விளையாடு சாமி.
ஆ
உட்காந்து முன்னால் முடியலையா மண்டிட்டு நீ உட்காந்துக்க, உட்காந்து நீ ஆட உன்னை வேணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எழுந்துச்சுக்கிட்டு தான் அங்கிட்டு கிட்ட ஆடுற கிடையாது சாமி. உட்காந்து பொறுமையாக நீ ஆடு, எனக்கு அது போதும்.
ம் சரி சாமி.
அப்படி
ஆ
ஆ
இந்த நம்ம கட்டுமுடாச்சுக்கோ அந்த கீதத்தை.
ஆமா, இப்படி இழுத்து முறிச்சு பொருளையும் கொடுத்து இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை வழி அனுப்பி வருவோம்.
சரி சரிங்க.
ஆனா இந்த இடத்துல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எதற்காக வந்தாக?
ஆ ம் ஆ
மனிதனாக பிறந்தவங்க எப்படி கலியுகத்தில் தெய்வமாக மாற்றப்பட்டாக?
சரி.
வெள்ளையம்மா ஒரு இனம், வெள்ளச்சாமி ஒரு இனம், எல்லாத்துக்கும் தெரியுது.
சரி. ஆமா.
ஆனா சாதி விட்டு சாதி போக நேரம் அவர்களுக்கு யாரும் அடைக்கலம் கொடுத்து உயிர் காப்பாத்தலை.
சரி.
ஏன்னா உயிர் காப்பாத்தினா அவங்களையும் சேர்த்து வெட்டி போட்டுருவாங்கன்னு பயத்துல யாரும் அடைக்கலம் கொடுத்து காக்கலை.
சரிங்க. சரி.
ஆனா இன்று இருந்த ஒரு மதுரை எல்லையில ஒரு நரிக்குறவர் கூட்டம், வேடுவர் கூட்டம் இருந்தவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உசுறு காப்பாத்தினாங்க.
ஆ ஓஹோ.
ஆனா அதுக்கு மேல கூட வச்சிருக்க முடியாது, பார்த்து போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆமா.
அதனால வழி அனுப்புறாங்க.
சரிங்க.
தெய்வம் தான் நம்ம துணை இருக்கு, காப்பாற்றணும்னு அந்த பாண்டுமணியை தேடி செல்ல வேலையில தான் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அவங்க அன்னைங்கெல்லாம் வழிமறிச்சு வெட்டி கொண்டாங்க.
ஆ சரி. ஓஹோ.
சக்தி நீதி கட்டுப்பட்ட வெள்ளையுமானும் வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் உன்னோடு சத்தியத்தை கட்டுப்பட்ட வெள்ளையுமானும் அந்த எரிகிற தீயிலே ஏறி விழுந்து மாண்டு உடன்கட்டை இருட்டார்.
ம் சரி. ஓ.
அப்பதான் பார்க்கிறார் பாண்டி, நம்ம நாடி வந்தவர்கள் இப்படி வாழப்படாமல் அழைச்சு போட்டாங்களேன்னு, இவங்களுக்கு நீதி கிடைக்கட்டுமேனு மாண்டதொரு உயிரை மறுபடியும் மீண்டும் உயிரெழுப்பி தன்னோட இடதுகால் பெருவிரல் ஐக்கியம் செய்தார்.
சரி. ஆ சரி. சரி.
அப்படி ஐக்கியம் செய்கிற வேளையில தான் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு வரத்தை கொடுக்கிறார். எப்படின்னா, இன்னைக்கு நீ வாழணும் அந்த வாழ்க்கையை வாழ விடாம அழிச்சு கொண்டாங்க.
என்னன்னு சாமி? சரி.
ஆனா இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ குடியில இன்னைக்கு புத்திர வரம் இல்லை, மாங்கல்ய வரம் இல்லை, கைகால சுகம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை அப்படின்னு குறையோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமா சாமி.
அதுபோல உனக்கு பிடிச்ச குடியை தேடி போயிரு.
ம்
ஆனா அந்த குடியில இருந்து நீ வாழ எவ்வளவு நேரமானாலும், ஆனா அந்த குடியை பற்றி நீ விலகு நேரம்னு ஒன்று வரும்.
சரி. நே ஆமா.
அப்படி விலகு நேரத்தில் எந்த வரத்தை கேட்கிறார்களோ அதை நீ கொடுத்துரு.
சரி.
நீ கொடுக்கும் வரத்தை இந்த பாண்டின பக்கத்துணையா இருந்து பழிக்க செய்யறான்னு சத்திய வரத்தை கொடுத்து வாழ வச்சாரு.
ஆ சரிங்க.
அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு ஒரு குடியை தேடி ஒரு பொண்ணு மேலேயோ பொட்டு மேலேயோ பூ மேலேயோ ஆசை கொண்டு வந்திருந்தாலும் உனக்கு கொடுக்குற இந்த சீரை கொடுத்து ஒரு நாள் வழி அனுப்புவான்.
சரி. ஓ.
அப்படி விலகிய பிறகு நிலையா இருந்து அந்த குடியை நிலைநாட்டி வாழ வைக்கிறவர் யாரு?
யார் சாமி?
வந்த புத்தங்குடி மேடு ஊரடை கரையோர சங்கமதில் இரண்டு மனத்தெல்லாம் வந்திருக்கிறான் மதுரை பாண்டிமணி.
டேய் பாண்டி.
அவர் இருந்து பார்த்துக்கிறவாருங்க. அதனால யாரும் பயப்பட வேண்டாம்.
ம்
பாதியில தொட்டு வர்ற பகுந்த வெள்ளை வெள்ளச்சாமி விட்டு போயிருவாக.
சரிங்க.
ஆனா நிலையா இருந்து காக்கிற பாண்டி வருவாரு.
பாண்டி ஆஹா.
இன்றும் துணையா வாழ்க்கை துணையா. வாடா பாண்டி.
டேய்.